Hello friends, welcome to my channel Vidya Views. வீட்டில் சமைக்கிற சாதாரண ஃபுட் வச்சு எப்படி வெயிட் லாஸ் பண்ணணுன்றதை பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். உங்களோட ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்குது. இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். வழக்கமாக சொல்கிறது தாங்க, நம்ம பிளேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிளும் twenty five percent proteins and twenty five percent carbohydrates ரெகுலராக இருக்கணும். மார்னிங் எழுந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு கப் தண்ணியில் காய வச்ச செம்பருத்தி இதழை போட்டுட்டு சிம் ஆர் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வைக்கிறேன். உங்களுக்கு டீ காஃபி எடுத்துக்கலனா தலைவலி வரும்னா நீங்கள் half cup of coffee or tea sugar இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. டீயை வடிகட்டிட்டு அது கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் ஊற வச்ச சியா சீட்ஸோ சப்ஜா சீட்ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. சியா சீட்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், உங்கள் கட் ஹெல்த்துக்கும் நல்லது. செம்பருத்தி டீ குடிக்கிறதுனால நிறைய வந்து மெடிசினல் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ரெகுலராக எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பாசிப்பருப்பு வச்சு தோசை பண்ணியிருந்தேன். மாவு எப்படி அரைக்கணுன்றது லாஸ்ட் வீடியோவிலே நான் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ஒரு தோசை, கொஞ்சமாக சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு தோசை பத்தலைன்னு நினைக்கிறவங்க ரெண்டு தோசையாக எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். அந்த ரெண்டு தோசையிலுமே இன்னும் உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கணும்னா ஆனியன், கேபேஜ் இந்த மாதிரி டாப்பிங்ஸ் போட்டு தோசை போட்டு எடுத்து சாப்பிடலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது வாட்டர்மெலன் ஜூஸ். அந்த வாட்டர்மெலன் ஜூஸோட சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் ஊற வச்சது ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு ஜூஸாக குடிக்க பிடிக்கலன்னா நீங்கள் வெறும் ஃப்ரூட்டாகவே கூட சாப்பிட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். லன்ச் மெனுக்கு இன்றைக்கி நான் செஞ்சது ஒரு அரைக்கப் அளவில் கோதுமை சம்பா ரவை, கூடவே மோர் குழம்பு. அந்த மோர் குழம்புல போட்ட வடை ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு ஒரே ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். ஈவினிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஹாஃப் கப் ஆஃப் காஃபி குடிக்கலாம் எனக்கு தலையே வெடிச்சிடும். அதனால் அரை கப் காஃபி சுகர் இல்லாமல் தான் நான் எடுத்திருக்கேன். டின்னருக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா மதியம் வந்து பெருசாக நான் வெஜிடபிள்ஸ் எடுக்காததுனால அதே பாசிப்பருப்பு தோசை தான் ஒரு தோசை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக காலிஃப்ளவர் எல்லாமே பிளான்ச் பண்ணி சும்மா அப்படியே பெப்பர் போட்டு சாட்டே பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெஜிடபிள் போட்ட சாம்பாரும் செஞ்சேன், அதையும் எடுத்திருக்கேன். நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒன்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழித்து ஊற வச்ச சியா சீட்ஸ் இருக்கும் இல்லையா, நான் காலையிலே நிறைய ஊற வச்சுடுவேன். ஸோ ஒன் டேக்கு அப்படியே யூஸ் பண்ணிப்பேன். அதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு தூங்கிடுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹேக் சொல்லணும்னா, நீங்கள் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் ஆர் டின்னர் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியும் இதே மாதிரி தண்ணி ரெடி பண்ணி குடித்தா நிறைய சாப்பிடாம கம்மியாக சாப்பிடுவீங்க. ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட வேண்டிய இடத்துல மூணு இட்லி சாப்பிட அளவுக்கு தான் உங்களுக்கு வயிறில் இடம் இருக்கும். ஸோ நீங்கள் இதையுமே ஒரு ஹேக்காக யூஸ் பண்ணலாம். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணுங்கள். Thank you.